பழனி கோவிலில் தயாரிக்கப்பட்ட காலாவதியான பஞ்சாமிர்தத்தை அழிக்க வெளியே கொண்டு சென்றபோது பக்தர்களால் வாகனம் சிறைபிடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனி மலைக்கோவிலில் பக்தர்களுக்கு விற்பனை செய்வதற்காக தயாரிக்கப்பட்ட திருக்கோவில் பிரசாதமான பஞ்சாமிர்தம் 66 கேன்களில் நிரப்பப்பட்டு லாரிகள் மூலம் வெளியே கொண்டு சென்றபோது பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் லாரியை சிறைப்பிடித்தனர். மேலும் லாரிகளில் கொண்டு செல்லும் பஞ்சாமிர்தம் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்படுவதாகவும், அது காலாவதியான பஞ்சாமிர்தமா அல்லது மலைக்கோவிலில் தயாரிக்கப்பட்டு சட்டவிரோதமாக எடுத்துச் செல்லப்படும் கடத்தல் பஞ்சாமிர்தமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்கள் மற்றும் இந்து அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தை தற்பொழுது வெளியேற்றுவதாகவும், இதுபோன்ற காலாவதியான பஞ்சாமிர்தத்தை எத்தனை பக்தர்களுக்கு விற்பனை செய்தார்கள் என்று தெரியவில்லை என்றும், கடந்த மாதம் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு குறித்து புகார் தெரிவித்த பொழுது இதுபோன்ற சம்பவம் எதுவும் நடக்கவில்லை என்று தெரிவித்த கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழுவினர் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
பீஸ்ல எங்க போகுது?
அண்ணா, இது காலாவதியானதா நல்லதா?
அது தெரியும், அது அதிகாரி கேட்கணும். அது ஏன் இவ பஞ்சாமிர்தம் வெளியே போகுது? முதல் எங்களுடைய கேள்வி. அந்த பஞ்சாமிர்தம் எங்க போகுது, யாருக்கு போகுது? இதுக்கு உடனடியாக அதிகாரி பதில் சொல்லணும். இது நல்லதா கெட்டதாங்கிறது ரெண்டாவது பட்சம். எல்லாரும் என்ன சொல்றாங்க, அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்க, அந்த வேலை செஞ்சவங்க தைப்பூசத்துக்கு தயார் செஞ்ச பஞ்சாமிர்தம் 1,05,000 டப்பா உள்ள காலாவதியாகி போச்சு. அந்த பஞ்சாமிர்தத்தை கள்ளி மந்தயத்துக்கு எடுத்து கொட்ட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க அதிகாரிகள்லாம் நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்தப்ப என்ன சொன்னாங்க, தவறான தகவல், அப்படிலாம் எந்த பஞ்சாமிர்தம் கெட்டு போகல, அப்படி ஸ்டாக்ல எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன மாசம் ஆச்சு? தை மாசி பங்குனி மாசம் பிறக்க போகுது. 2 மாசமா இந்த பஞ்சாமிர்தம் இந்த பஞ்சாமிர்தம் விற்பனை செய்ய முயற்சி பண்ணாங்களா, இல்ல எது சூடு பண்ணி விற்பனை பண்ணாங்களா? பாதி பஞ்சாமிர்தத்தை பக்தர்களுக்கு கொடுக்குற பஞ்சாமிர்தத்துல இவ்வளவு முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குதுன்னு தொடர்ச்சியா எடுத்துரைச்சிட்டு இருக்க இந்த அமைப்புகள் யாருமே செவி வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்ப கையும் களமா பிடிச்சிருக்கோம். இதற்கு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை அதிகாரியும் இந்த வேலையை விட்டு தூக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
எனவே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வரும் வாகனத்தை எனவே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வரும் வரை வாகனத்தை விடப்போவதில்லை என்று தெரிவித்ததை அடுத்து லாரியை அடிவாரம் காவல் நிலையத்திற்கு போலீசார் கொண்டு சென்றனர். மேலும் லாரியில் கொண்டு செல்லப்பட்ட பஞ்சாமிர்தத்தில் குப்பை கூலங்கள் மற்றும் பஞ்சாமிர்த விற்பனை செய்யும் பாட்டில்களின் மூடிகள் ஆகியவை கிடந்தன. இதிலிருந்தே இது காலாவதியான பஞ்சாமிர்தம்தான் என்பது உறுதிப்படுத்தப்படுவதாக உள்ளது. இந்த சம்பவம் தற்போது பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.